அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பார்க்க போகின்ற விஷயம் சபையில் விசுவாசிகளாக நம்முடைய நிலை என்ன, நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று கொரிந்தியர் மூன்று மூன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை பார்த்தீர்கள் என்றால், சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்கு உரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. நீங்கள் பெலனில்லாதவர்கள் ஆனதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்கு உரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலனில்லை என்று பவுல் சொல்கிறார். இந்த விசுவாசிகளின் நிலை எப்படி ஒரு நான்கு வகையாக வகைப்படுத்த முடியும். ஒன்று வந்து பிள்ளை நிலை விசுவாசிகளாக இருப்பவர்கள், பிள்ளை நிலை குழந்தையாக இருக்கிறார்கள். சபையில் சிலர் ஆவிக்குரிய பிள்ளைகளைப் போல இருக்கிறார்கள். அதாவது ரொம்ப குழந்தை, பாலை குடிக்கின்ற குழந்தைகளைப் போல இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் தேவனுடைய வார்த்தையில் ஆழமாக வேரூன்றாதவர்கள். அவர்களுக்குள்ளே சண்டை இருக்கும், பொறாமை இருக்கும், பழைய வழிகளில் நடப்பார்கள். இதுதான் அவர்களுடைய பண்புகளாக இருக்கும். உதாரணம், கொரிந்தியர் சபை அப்படித்தான் இருந்தது. பவுல் அவர்களை உலகத்துக்கு உரியவர்கள் என்று சொன்னார். அவர்கள் பிரிவுகள், சண்டைகள், பொறாமைகளில் சிக்கியிருந்தார்கள். குழந்தைகள் பால் மட்டுமே குடிப்பது போல, ஏனென்றால் திடமான உணவை கொடுத்தால் குழந்தைகளால் ஜீரணிக்க முடியாது, அதனால் பாலை மட்டும்தானே கொடுப்பார்கள். அதுபோலத்தான் அவர்களும் ஆழமான போதனைகளை எடுத்துக்கொள்ள அவர்களால் முடியவில்லை. நாம் கிறிஸ்துவில் புதிதாக இருக்கும்போது பிள்ளைகளாக ஆரம்பிப்பது இயல்புதான். ஆனால் பல ஆண்டுகள் ஆன பின்னும் கூட பிள்ளை நிலையிலேயே இருக்கக்கூடாது. இந்த ரெண்டாவது வகையான விசுவாசிகள் வந்து வளர்ந்து வருகின்ற விசுவாசிகள், ஆவியிலே ஆவிக்குரிய தன்மையிலே வளர்ந்து வருகின்ற விசுவாசிகள். இந்த நிலை விசுவாசிகள் ஆவிக்குரிய வளர்ச்சியில் முன்னேற தொடங்குகிறார்கள். சோதனைகள் வரும், வந்தாலும் தேவனை நம்ப கற்றுக்கொள்கிறார்கள். உதாரணம் பேதுரு. பேதுரு ஆரம்பத்தில் பேதுரு பயந்து கொண்டிருந்தார். அவர் மூன்று முறை கர்த்தரையே மறுதளி மறுதளித்தார். ஆனால் பின்னர் அவர் கற்றுக்கொண்டு கர்த்தர் உயிர்த்தெழுந்த பின் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு ஆயிரக்கணக்கானவர்களை அவர் இரட்சிப்புக்கு வழி நடத்தினார். இந்த வளர்ந்து வருகிற விசுவாசிகள் இன்னும் சிலர் மற்றவர்களை இரட்சிப்புக்குள்ளே கொண்டு வருவாங்க. வளர்ச்சி என்பது தவறுகள் நடக்காத நிலை என்று அல்ல, விழுந்தாலும் எழுந்து நடக்க கற்றுக்கொள்வதுதான். வார்த்தையை படித்து ஜெபத்தில் நிலைத்திருப்பது அந்த வளர்ச்சிக்கு அவசியம். மூன்றாவது நிலையில இருக்கிறவர்கள் எப்படி என்றால் பரிபூரணத்துக்கு செல்லுகின்ற விசுவாசிகள். அதாவது இவர்கள் ஆவிக்குரிய வலிமை பெற்றிருப்பார்கள். நல்லதை தீமையில இருந்து பிரித்து அறிந்து நடப்பவர்கள். பிறரை இன்னும் தூக்கி விடுவாங்க, தூக்கி நடத்தும் நிலைக்கு வருகிறார்கள். விழுந்தவர்களை எல்லாம் தூக்கி விடுவார்கள். இப்போ பவுல் உதாரணம் பவுலை சொல்லலாம். பவுல் முன்பு என்ன செய்தார்னா கிறிஸ்தவர்களை துன்புறுத்தியவர். ஆனால் கர்த்தர் அவரை மாற்றியதற்கு பின் அவருடைய வாழ்க்கை பரிபூர்ண நிலைக்கு வளர்ந்தது. சிறையில் இருந்த போது கூட அவர் மகிழ்ச்சியோட சுவிசேஷத்தை அறிவித்தார். அதுதான் அந்த பரிபூரண நிலை. பல சபைகளை வளர்த்து மற்ற விசுவாசிகளுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அப்படியான நிலையில் பவுல் இருந்தார். இவ்வாறான பரிபூரண நிலைக்கு செல்வதற்கு தியாகம் தேவை. சோதனைகளையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வது மிகவும் முக்கியம். நாம் மற்றவர்களுக்கு உதவிகரமாக மாறும்போது நாம் அந்த பரிபூரண நிலையை அடைகிறோம். நான்காவது நிலை பலன்களை தருகிற விசுவாசிகள். இந்த நிலை விசுவாசிகள் கிறிஸ்துவில் நிலைத்து ஆவியின் கனிகள் மூலம் பிறரை ஆசீர்வதிப்பார்கள். இந்த ஆவியின் கனிகள் இருக்கிறது தானே, பொறுமை, சாந்தம், அந்த ஆவியின் கனிகள் ஒன்பது இருக்கிறது. அந்த கனிகள் அவர்கள் வாழ்க்கையில் தெரியும். அவர்கள் பிறரை ஆசீர்வதிப்பார்கள். உதாரணம் தானியேல் எடுத்துக்கொள்ளுங்க. தானியேல் பாபிலோனில் தானியேல் விசுவாசத்தில் நிலைத்து நிற்கிறார். அப்போ ராஜ்யங்களை மாற்றுகிற அளவுக்கு அவர் அந்த ஆவியின் கனிகளை கொடுத்தார். அவருடைய வாழ்க்கை தேவனுடைய அறிவு, நேர்மை, வலிமை ஆகியவற்றைத்தான் வெளிப்படுத்தியது. ராஜா, அந்த பாபிலோன் ராஜா தானியேலின் தேவனையே உண்மையான தேவன் என்று ஒப்புக்கொண்டார். ஏனென்றால் தானியேல் அந்த மாதிரி நடந்து கொண்டார். உண்மையான விசுவாசி ஆன்மாவின் கனிகளை வெளிப்படுத்த வேண்டும். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாவது வசனங்களை பார்த்தீர்கள் என்றால் அதில் சொல்லப்படுகிறது, உண்மையான விசுவாசி ஆத் அந்த ஆன்மாவின் கனிகளை, ஆவியின் கனிகளை வெளிப்படுத்த வேண்டும். நம் வாழ்க்கை மூலமாகவே பிறர் கிறிஸ்துவை காண வேண்டும். சபையில் உள்ளவர்கள் எல்லோரும் ஒரே நிலைக்குள் இல்லை. சிலர் பிள்ளை நிலையில் இருக்கிறார்கள், சிலர் வளர்ந்து வரும் நிலையில் இருக்கிறார்கள், சிலர் பரிபூரண நிலையில் இருக்கிறார்கள், சிலர் பலனை தருகிற நிலையில் இருக்கிறார்கள். தேவன் நம்மை பிள்ளை நிலையிலேயே வைக்க விரும்பவில்லை. அவர் நம்மை வளர்த்து பரிபூரண விசுவாசிகளாக பலன்களை தருகின்ற கிறிஸ்தவர்களாக மாற்றத்தான் விரும்புகிறார். யோவான் பதினைந்து எட்டு, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீசராயிருப்பீர்கள். ஆண்டவர் சொல்றார், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீசராயிருப்பீர்கள். ஆகவே நாங்கள் ஒரு ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே, நம்மை பிள்ளை நிலை விசுவாசிகளாக வைத்திருக்காமல் வளர்ச்சி அடைந்து பரிபூரணமாகி பலனை தரும் உமது சீசர்களாக மாற்றி உமது நாமத்துக்கு மகிமை சேர்க்கும் வாழ்க்கையே அருள்வீராக.